வணக்கம் நண்பர்களே, இந்த வலம்புரி யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு ஆன்மீக தகவல்கள் மற்றும் கோவில்களை பற்றிய தகவல்களையும் பல அரிய தகவல்களையும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக தருவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பல ஆன்மீக தகவல்கள், கோவில்களை பற்றிய சிறப்பு தகவல்களையும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக தருவதுதான் இந்த சேனலுடைய நோக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தகவல் என்னவென்று பார்த்தால், முதல் தகவல் முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை பற்றிய அவருடைய வழிபாடு மற்றும் அரிய தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பதிவிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானுடைய தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். விநாயகர் என்ப வழிபாடு என்பது எல்லோருக்குமே ஒரு எளிய வழிபாடாகத்தான் கருதப்படுகிறது. விநாயகர் அவர்கள் எல்லாருக்குமே பிடித்த ஒரு மிக முக்கியமான கடவுள்களில் விநாயகர் ஒருவர். விநாயகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உகந்த மலர் என்று பார்த்தா எல்லா மலருமே அவருக்கு உகந்த மலராக தான் இருக்குது. அதே போல் விநாயகருக்கு உகந்த திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி. அது வளர்பிறை திதியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சதுர்த்தி திதி திதியாக இருந்தாலும் சரி, விநாயகருக்கு உகந்தமான திதி. வளர்பிறை திதி அவ்வளோ விசேஷம் கிடையாது. தேய்பிறை சதுர்த்தி திதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அது விநாயகருக்கு மிக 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 முக்கியமான ஒரு உகந்த திதி என்று சொல்லலாம். அந்த திதியில் இருந்து வழிபாடு செய்து உபவாசம் இருந்து விநாயகனை வழிபட்டால் நல்ல ஒரு பலன் கிடைக்குன்றது எல்லோருடைய ஐதீகமும். இதை நான் அனுபவபூர்வமாகவே உணர்ந்திருக்கிறேன். விநாயகருடைய உகந்த தானியம் என்று பார்த்தா கொண்டைக்கடலை அவருக்கு ரொம்ப சிறப்பாக அவருக்கு செல்லப்படும். எல்லா மலரும் அவருக்கு உகந்தமான மலர் தான். விநாயகருக்கு பிடிச்ச மஷ மற்ற விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் மாலை வந்து அவருக்கு உகந்த ஒரு மாலைன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். விநாயகருடைய கொழுக்கட்டை, எள்ளுருண்டை இதெல்லாம் வந்து அவருக்கு பிடித்தமான ஒரு விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு பண்ண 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 அவர் ரொம்ப வந்து ஆனந்தப்பட்டு நமக்கு வரங்களை அள்ளி கொடுப்பாரு அப்படின்றது ஒரு ஐதீகம். நமது நாட்டில் விநாயகருக்கு பிரசித்தி பெற்ற கோவில்கள் அப்படின்னு சொன்னால் பிள்ளையார்பட்டி சொல்லலாம். அதுக்கப்புறம் திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் அவர்கள் சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கிற காணிப்பாக்கம் விநாயகர் கோயில் என்பது ரொம்ப ஃபேமஸான கோவில். அந்த கோவிலில் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆன்மீக தகவல்கள் நிறைய சொல்கிறாங்க. தாய்லாந்தில் விநாயகர் வழிபாடுன்றதை வந்து ஒன்று சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறது. நண்பர்களே, எனக்கு தெரிஞ்ச விநாயகர் வழிபாடு, விநாயகர் குறித்த தகவல்களை நான் தெரிவிச்சிருக்கேன். இன்னும் பல அரிய தகவல்களை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து இந்த சேனலுக்கு கொடுக்கணும்னு நான் இந்த சே இந்த வீடியோ மூலமாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.